வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து வெறா மீன் தாங்க நம்ம இன்னைக்கு பிடிக்க போறோம். அது வந்து யார் வீட்டு குட்டனே தெரியாது, இன்னொருத்தவங்க வீட்டு குட்டை நல்லா திருட்டுத்தனமா வெறா மீனை பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு சமைக்க போறோம். பாத்தீங்கன்னா வெறா மீன் பிடிக்கிறது நம்ம பாத்தீங்கன்னா கெண்டை குஞ்சு மீன் நமக்கு வேணும். அது வந்து உயிரோட இருந்தாதான் நம்ம வந்து வெறா மீன் உடனே மாட்டோம். அதனால சொல்லிட்டு நம்ம போயிட்டு முதல்ல கெண்டை குஞ்சை போயிட்டு பிடிச்சிட்டு வந்துருவோம். அங்க ஒரு குளம் இருக்குது, அதுல எக்கச்சக்கமா மேய்ஞ்சிட்டு நிக்குது கெண்டை குஞ்சு. அங்க போயிட்டு நம்ம பிடிச்சிட்டு வந்துடலாம். அங்கேருந்து வர்றான் பட்டார் திட்டு அலப்புது. அது எதுங்க அது பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து தோணுங்க மீன் பிடிக்கணும்னு தோணும். எப்பா இங்க பாருங்க, தோ ஒன்று அலப்புது பாருங்க, எப்படி அலப்பி இருக்கு பாருங்க. பெரிய பெரிய மீன் இருக்குது. இந்த மூணு வருஷமா இந்த குட்டையில வந்து மீன் பிடிக்கவே இல்லையா. அது யாரோ ஒருத்தங்க ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மீன் பிடிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா மூணு கிலோல வந்து பிடிச்சிருக்காங்களா இந்த குட்டையில. இப்ப நம்ம வந்து வெறா மீன் பிடிக்க போறோம். வெறா மீன் பிடிக்கிறதுக்கு முதல்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கெண்டை குஞ்சு தேவை. அதனால சொல்லிட்டு இந்த குளத்துல வந்து எக்கச்சக்க கெண்டை குஞ்சு இருக்குன்னு பசங்க சொல்றாங்க. அதனால சொல்லிட்டு இதுல இறங்கி நம்ம வந்து கெண்டை குஞ்சு வலை போட்டு பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு வெறா மீன் பிடிக்க போறோம். நீங்க வெறா மீன் இந்த கெண்டை குஞ்சு பிடிக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம பசங்க, எங்க ஊர் பசங்க தான் இன்னைக்கு ஹெல்ப் பண்றாங்க பாருங்க. பாத்தீங்கன்னா என்னோட எங்க சேனலோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் சின்ன சின்ன பசங்க பாக்காதீங்க, மீன் பிடி வீரர், அதாவது கெண்டை குஞ்சு மீன் பிடி வீரர் எல்லாம் பயங்கரமா பிடிப்பாங்க பசங்க எல்லாம். தம்பி உன் பேர் என்ன?
அக்ஷத் தில்புரோஷன் ஜெயசூர்யா.
உன் பேரு? உன் பேரு? உங்க பேரு? அம்பரீஷ். உன் பேரு தம்பி?
சஞ்சய்.
பாருங்க எல்லாம் பேரே பயங்கரமா இருக்கும்.
ஏன் என்ன என்ன ரோசன்? தில்ப் ரோசனா?
ம்
பேரே பயங்கரமா இருக்கும்.
ஏடா இப்படி ஒரு பேரா இருக்கு.
அப்படிதான் இருக்கணும் பேரெல்லாம். வாங்க போயிட்டு பிடிக்கலாம்ப்பா. பாருங்க, இங்க இருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கெண்டை குஞ்சு அலப்பிட்டு இருக்கு பாருங்க. மேலேயே பார்த்தாலும் தெரியும், அப்படியே மேயுது, குறை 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 குறைன்னு மேயுது. கீழெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பாசி மாரி தெரியுது. பாத்தீங்கன்னா அது வெள்ளம் கெண்டை குஞ்சு தான். உங்களுக்கு பாக்குறது அப்படி தெரியுது. மீன் பிடிக்கலாமாப்பா? அப்படியா? இறங்கலாம் வாங்கப்பா. எனக்கு நீச்சல் தெரியாது, காப்பா. பாருங்க, வெறும் கெண்டை குஞ்சு மேயுது. கெண்டை குஞ்சு அதுவும் சின்ன சின்ன இதுல பெருசாவே இருக்குது பாருங்க. குறை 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 குறைன்னு இருக்குது கீழே பார்த்தாலே.
வழுக்கணும்.
வாங்கடா தம்பி, தனியா விடுறீங்க.
வழுக்குமாடா?
என்ன வேணும்ப்பா? வாங்கப்பா, யாராச்சும் ஒன்றும் கீழே அப்படியே பிடிங்க.
போடா அம்பரீஷ் போடா, உன் காலுக்கு நல்லா நின்னுக்கலாம் போ.
அப்புறம்
கீழே கீழே
ஆனா அங்க ஒருத்தர் இந்த பக்கமா இழுத்துருவாங்கண்ணா.
ஏய்
இங்க வாங்கடா, என்கிட்ட சொன்னா கேட்கவே மாட்டான்டா.
அவ தானே அது போதும். நான்
இப்போ நிறைய மாட்டிச்சா?
இல்ல செல்ல வர்றா. அது கரையில இருக்கும், தண்ணியில இருந்தா.
கெண்டை குஞ்சாடா அது?
என்ன குஞ்சு இது?
எல்லாம் கண்டதானே அது.
ஆ பரல பரல விடு விடு.
கண்டதான் கண்டதான். பாருங்க எவ்வளோ கண்டே.
இந்த மாதிரி கண்டை கோக்க முடியுமா?
ஏய் செத்துருண்டா சீக்கிரம். தம்பி தம்பி
கொஞ்சம் பெருசு பெருசா இருந்தா.
நைட்டு செமானு மேயுது.
ஆமா ஆமா, நைட்டு ஒரு ஆறு மணிக்கு.
ஐயோ
அவ்வளோதான்டா, பிடிச்சாண்டா சுப்பு.
காலில் என்னமோ குத்திடுது.
கல்லு கிடக்கணும்.
ஒன் டைமோட இந்த டைம் கம்மியாக இல்லை இருக்கு.
ஒரு பூண்டா இல்ல.
இந்த மாதிரி சைஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ஒரு நேரம் வந்து இறங்கி யார வந்தோம்னா
எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம். எங்க அதை எடுத்து வாங்க, அந்த ஊர்லேயே எடுத்து வந்து கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சமைச்சு வெளியில போட்டு
இறாலா இறால பாருங்க.
டேய் அதெல்லாம் தண்ணி வச்சுடா, நம்ம வெளியில போகணும்.
அரவ சத்தம் இல்லாத நேரத்துல நம்ம தனியா வா அப்படின்னு
இப்படி இதுல இருந்து வேணாம், இப்படி வளைச்சு கொண்டு வாடா மீனை.
ஆ இது பாரு.
விரட்டி விடு தண்ணி அந்த காலை வச்சு.
கீழே வலைய போட்டு வாங்கடா, அதெல்லாம் வந்து மேயும்.
அப்படியே அங்கே போய் நிற்போம், இந்த மூளைக்கு வளைச்சு வா.
அப்படியே இழுத்துட்டே வேணாம் மேலே சுத்திய.
இல்லை ஒண்ணுமே இல்லையே, இழுத்தாலும் ஒன்றும் இருக்காதே.
கீழே பூச்சி போட்ட
நண்பர்களே, ஒரு வழியா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கண்டை கொஞ்சம் நிறைய பிடிச்சிட்டோம். ரெண்டாவது தடவை தான் நம்ம போட்டோம். பாருங்க எப்படி குறை குறைன்னு மேயுது பாருங்க. எல்லாம் உயிரோட இருக்கு, துள்ளுது பாருங்க. எப்படி இங்க பாருங்க, உயிரோட இருக்குது. உயிரோட போட்டாதான் நமக்கு வந்து வெறா மீன் மாட்டோம், இல்லைன்னா மாட்டாது. இப்போ நம்ம வந்து வெறா மீன் குட்டைக்கு இப்போ வந்து போக போறோம். மீன் இங்க பிடிச்சாச்சு, இதுவே போதும் நமக்கு. இங்க பாருங்க, டப்பா ஃபுல்லும் இருக்குது நமக்கு குறை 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 குறைன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிக்கிறதுக்கு ஃபுல் ஹெல்ப் பண்ணது இந்த பசங்க தான். அந்த பசங்களுக்கு ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி. அண்ணா அடுத்த தடவை வரும்போது வச்சு சிறப்பாக ஏதாச்சும் செய்கிறேன், ஓகேவா? அண்ணனோட வீடியோலாம் தொடர்ந்து பார்க்கணும், சரியா? நண்பர்களே, நம்ம வந்து வெறா மீன் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டை கொஞ்சம் வந்து கோத்தாச்சு. இப்போ நம்ம வந்து தூக்கி விசிற வேண்டியதான். இப்போ
ம்
அப்பா
ஆ அப்பா பிடிச்சிட்டாங்க. எடுங்க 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 எடுத்துங்க, ஓடிட போகுதுங்க.
என்னங்க இது இப்படி பிடிக்கிறீங்க?
நைஸாக பிடிச்சிட்டாங்க. கிரேட் கிரேட். விரால் மீன் தானே?
விரால் தான், விரால் தான்.
சூப்பர். நீ எத்தனை பிடிச்சா?
நான் இன்னும் பிடிக்கவே இல்லை. ஏங்க அங்கே பாருங்க, அந்த மீன் மிதங்குது, உயிரோடு இருக்குதுங்க.
சூப்பருங்க சூப்பருங்க.
சக்கை வேணும் போல இருக்குங்க. இது சக்கை இல்லாமல் நிற்க மாட்டேது, உள்ளே ஓடிடுது.
ஐயோ பிடிச்சி விட்டாங்க.
போயிடுச்சு. இது நான் தான் தள்ளி விட்டேனா?
இது ரெண்டு மீன் மிஸ் ஆச்சுங்க.
சரி பிரச்சனை பிடி.
குத்துதுங்களா?
ம் ஆக்கி சொல்லல.
ஐயோ
மாட்டோம் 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 மாட்டோம்.
பொறி கொடுத்தா பாலமுருகா
நீந்தது தெரியுது எனக்கு.
மாட்டிச்சு. பாலமுருகம் ஆ தூக்கு தூக்கு. Super super. ஏய்
வருத்தப்படாது.
எல்லாம் ஒரு ராசி வேணும்.
குடுப்பனை.
ஒரு தடவை மீன் பிடிச்சேன். இந்த வெளியே பின்னாடி இந்த வெளில
ஏய்
ஏய் இதை கைட்டுறா, எனக்கு கைட்டு தெரியலடா. லே கைட்டு போடுறா,
சூப்பரே கைட்டுறா வாடா.
ஒரு மீன்
வாய்க்குள்ளே போயிடுச்சு. எப்படா கைட்டுறது இதை?
ஓடிட்டு போதும்மா, என்னை பார்த்துக்கிட்டு.
கொண்டாங்க.
ரொம்ப நேரம் உயிரோட இருந்த மீனுங்க இதுதாங்க.
பிடிச்சியா?
அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதில் உயிரோடு இருக்கா அப்புறம் அந்த மீன் அது உள்ளார உள்ளார
இதா இது உயிரோட தான் இருக்கும். வெறா மீன் சாவாது அவ்வளோ சீக்கிரத்தில். இருக்கு உயிரோட தான் இருக்குது. ஐயோ ஏய் என்னாச்சு?
முள்ளு கிழிக்குதுடா, பிடிக்க முடியலடா. எப்படா பிடிக்கிறது இது?
ஏத்தா
மீனே பிடிக்கலான்னு சொல்லிட்டு தான் நீ கேட்குற, எனக்கு தெரியும். இதுக்காகவே ஒரு நாற்பத்தி ரெண்டு மீன் பிடிக்கிறேன் பாரு.
மூணாவது வரலங்க.
ம்
ஐயோ பார்த்து பண்ணுங்க, ரத்தம் வருது. ஐயோ பார்த்துங்க, கேர்ஃபுல்.
பையன் அதில் போடலாமா?
இருக்கு இதில் போட்டுருங்க, இதில் போட்டுருங்க.
இது மாதிரி கெண்டை குஞ்சம் வந்து நம்ம வந்து உசுரோட நல்லா கோத்து போட்டால் தான் நமக்கு வந்து உடனே மீன் மாட்டோம். அது பாருங்க, எனக்கு ஒரு மீன் கூட மாட்டல. எங்கள் மாமா ரெண்டு மீன் பிடிச்சிட்டாங்க. அப்புறம் ஜெய்ரிஸ் வில்லேஜ் ஃபுட்டான ரெண்டு மீன் பிடிச்சிட்டாங்க. நானும் அப்போலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
மாதிரி
இவங்க பிடிச்ச மீன்லாம் இப்போ நைஸாக தூக்கிட்டு போயிடுறேன் பாருங்க. எச்சப்போ உட்காந்து கருவாக்காட்டு உள்ள உட்காந்து வருது தின்ட்டு வரப்போறேன்.
குட்டி
பிடிக்கிற பாருங்க இப்போ
நீங்க மட்டும் தான் பிடிப்பீங்களா மீனா?
நானும் பிடிப்பேன் பாருங்க இப்போ.
என்ன மீன் பிடிச்சிட்டியா?
நண்பர்களே, இல்ல அது எப்படி மாட்டேங்குது தெரியுமா? அது மட்டும் போட்டு விட்டா மீனும் மாட்டல ஒண்ணும் மாட்டலன்னு. சரி இருக்குதா இல்லையான்னு சும்மா இழுக்கிற மீன் கிடக்குது. எப்படி மாட்டிட்டு போறான் தொண்டையில தொழுவா மீன்
வெறா மீன் இது.
யாராவது ஃபுல்லாக மாட்டி இல்லது.
உள்ள மாட்டிக்கிச்சுங்க. ஏ வாய்க்குள்ளேயே போயிடுச்சுங்க நரம்பு வர. எப்பா எங்க இதுக்கு எப்படி எடுக்கிறது இதா?
வந்துக்கலாம்.
முள் நரம்பு இங்கே ஒரு எப்படி உள்ள போயிடுச்சு போறாங்க. பல்லு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஐயோ
கைட்டு என்ன?
இன்னும் குத்துதுங்க இது பல்லு.
அதெல்லாம் கொடுத்தாரு.
இழுக்கிறீங்க எப்படி அறுத்துக்காதே.
எப்பா என்ன டைட்டாக மாட்டிருக்குது.
அதுதான் முன்ன பின்ன மீன் மீன் பிடிக்க தெரியணும்.
இல்லை குட்டியே இவ்வளோ பெருசு இருக்குன்னா இப்போ மீன் எவ்வளோ பெருசு இருக்கும் அது உள்ள.
இது குட்டியா?
இது குட்டியாவா? இது சாதாரண குட்டி. இது இதுவே எவ்வளோ பெருசு இருக்குது. நண்பர்களே, ரொம்ப நேரமாக நாங்கள் வந்து மீன் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். க ரொம்ப நேரமாக போட்டுக்கிட்டு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வீடியோ ஆன் பண்ணி ரொம்ப நேரம் வச்சுக்க முடியல. அது எப்பயாச்சும் ஒரு தடவை டக்குன்னு இழுக்கும் போது மாட்டிக்கிடுது. அந்த நேரத்தில் வீடியோவும் எடுக்க முடியாததுனால வந்து ஒழுங்காக உங்களுக்கு வந்து காட்ட முடியல எப்படி பிடிக்கிறதுன்னு.
அது எப்படிப்பா வீடியோ எடுக்கிறது?
ஏன் சார்ஜ் இல்லையா?
ம்.
ரொம்ப நேரம் வந்த பிறகு அதனால போய்.
ஏ என்ன எத்தனை மீன்?
என்னங்க இது லைட்டாக தான் இருக்கிறேன். அஞ்சு மீன் இதோட.
அஞ்சு மீன். அந்த அவங்க மட்டுமா?
மூணு மீன் நாலு மீன் தெரியல.
நான் ரெண்டு
நான் ஒன்று.
மூணு, அவங்க ரெண்டு.
ஒரு தமிழ் எடுங்க பார்ப்போம்.
ஒரு கண்ணு நல்லா போயிடுச்சு, கண்ணில் இறங்கிடுச்சு. ஓகே.
மீனா?
ம் அதனால தான் தலைவர் ஓடாமல் இருந்தார், எல்லாம் ஓடி இருப்பாரு.
ம்.
நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வெறா மீன் நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய வெறா மீன் இது. பாருங்க, நல்லா எல்லாம் உசுரோடே தான் இருக்கு, இன்னும் சாகலை, பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வந்து மீன் பிடிக்க முடியாது. இன்னும் எக்கச்சக்க மீன் இருக்குது. குட்டையே வெறும் வெறா மீன் குட்டை தான். இந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு வெறா மீன் கிரில்லு போட்டு இன்னைக்கு செம்மையாக சாப்பிட போகிறோம். இன்னைக்கு தலைவர் அஞ்சு பத்து அஞ்சு பேரும் அப்படியே கிரில்லு தான் இன்னைக்கு எல்லாரையும் போட்டு இன்னைக்கு வெறித்தனமாக சாப்பிட போறாங்க. பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க ஹெல்ப் பண்ணது இந்த அண்ணன் தான். அவ்வளோ பேர் வந்து யாருங்க நீங்கள் இந்த குட்டை வந்து குத்தகை குட்டை, நீங்கள் எப்படி மீன் பிடிக்கிறீங்க சண்டைக்கெல்லாம் வராங்க. அண்ணன் தான் என் ஃப்ரெண்டோட குட்டை தாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் தான் சமாளிச்சு அப்படியே ஒரு வேலையை மீன் நம்ம வந்து பிடிச்சாச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா செம்மையாக வீடியோலாம் போட்டிருக்காங்க. அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் குக்கிங் வடகால்னு ஒரு யூடியூப் சேனலே போய் பாருங்க. இதே மாதிரி அங்கங்கே ஹண்டிங் பண்ணி வேற லெவலில் போட்டுட்டு இருக்காங்க. அங்கே சண்டைலாம் போட்டு தான் நாங்களாம் எல்லா இடத்துலையும் எடுக்கிறது, வேற வழி இல்லை. மறக்காம போயிட்டு அண்ணனோட சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்குறேன், போயிட்டு பாருங்க. தரமான சம்பவமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பிடிச்சிருக்கிற மீனை எடுத்துட்டு போயிட்டு கிரில் பண்ணி செம்மையாக சாப்பிட போறோங்க. நண்பர்களே, ஒரு வழியாக நம்ம வந்து மீனை பிடிச்சிட்டு வந்து எங்கள் ஆத்தாரை கொடுத்துட்டாங்க. பாருங்க எப்படி அழகாக வந்து சுத்தம் பண்ணி நல்லா மசாலாலாம் தடவி நல்லா ஊற வச்சுட்டாங்க. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எங்கள் நம்ம கூட வந்து இந்த ஜைரிஸ் வில்லேஜ் ஃபுட், அதாவது வடகால் வில்லேஜ் சேனல் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அதேமாதிரி எங்கள் மாமாவும் எங்கள் கூட வீடியோ எடுக்க வந்திருந்தாங்க, மீன் பிடிச்சி வந்தாங்க, அவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் ஒரு விஷயமா இங்கே வந்து வெளியில் வர போயிருந்தேன். போயிட்டு இப்போ தான் வந்தேன். எங்கள் ஆத்தா அதுக்குள்ளே நல்லா பிரமாதமாக சுத்தம் பண்ணி நல்லா வந்து மசாலாலாம் தடவி நல்லா ஊற வச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, அதில் வந்து லைட்டாக காரத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் மட்டும் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து கிண்டி நல்லா ஊற வச்சிருக்காங்க. நம்மளே நம்மளோட பார்பிக்யூ அடுப்பு பார்த்துங்க, இதான் நம்மளோட பார்பிக்யூ அடுப்பு. நம்ம வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி அது வந்து அமெரிக்காவில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம வந்து வர வச்சிருக்கிறோம். அது ஏற்கனவே தெரியும், நம்ம ஏற்கனவே இதில் வந்து நம்ம வந்து கிரில்லு போட்டிருக்கோம் நம்ம. அது இல்லாமல் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, கம்மி தான். வந்து இருபத்தாயிரம் இருபதாயிரம் தான் நமக்கு நமக்காக வந்து கம்மி பண்ணி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் அப்படி இப்படின்னு பேசி வந்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வர நான் வந்து கம்மி பண்ணிட்டேன். பாக்கி இருக்கிற காசை கஷ்டப்பட்டு எப்படியோ உடைச்சி கொடுத்து வாங்கி வச்சிருக்கிறப்போதைக்கு செய்யறதுக்கு தேவையே இல்லை. நாய் இப்போ வந்து எங்கள் வீட்டு நாய் அங்கங்கே அடிச்சு அடிச்சு வச்சிருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு அடுப்பை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து ஏய் சக்காளி இங்கே வா செல்லக்குட்டி, அவனுக்கு தர இரு, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, டைம் இருக்குது. நாய் அடுப்பு பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள் இப்படி பக்காவாக எரிஞ்சிட்டு இருக்குது. இது மாதிரி அடுப்பு எங்கேயுமே கிடைக்காது. எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா மட்டும் நாங்கள் வந்து எங்கள் வீட்டு நாய் எடுத்துட்டு வந்து உங்களுக்காக ஸ்பெஷலாக ரெடி பண்ணுவோம். நாய் எடுப்புன்னா முன்னாடி எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்தணும். ஏன்னா வந்து நாய் வந்து எங்கே இருக்கும், எப்படி வரும், பிஸியாக இருப்பார் அவர், ரொம்ப வேலை அவருக்கு அதிகம். அதான் சொல்லிட்டு எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொன்னீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுருவோம். அந்த அளவுக்கு வந்து டிமாண்டாக இருக்குது. வேறு என்ன பண்ணுறது, ஆட்டு மீன்னாலே வந்து சுவை அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள அனைத்து பிரச்சனைக்கும் வந்து சாப்பிடலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மேலே வந்து எண்ணெயை லைட்டாக தடவி விட்டுக்கிறேன். அப்படி இப்படி சரி, நம்மளோட மீன் இருக்குது பாருங்க, அப்படியே ஊற வச்ச மீன் அதை எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். அதில் மசாலாலாம் எடுத்து வழிச்சது மேலே போட்டுக்கலாம். அப்படியே அஞ்சு மீன் நீங்கள் பார்க்காதீங்க. இந்த அஞ்சு மீனோட சுவையை அந்த ஐம்பெரும் காப்பியங்கள்லேயே சொல்லியிருக்கிறாங்க, பார்த்துங்க. அது மட்டும் இல்லை, இந்த திருக்குறள் வேற இதுக்காக ஒன்று எழுதி வச்சிருக்காப்புல நம்ம தலைவர், அவர் பேர் வள்ளுவர் ஐயா. அப்பா, ஓ ஒரு சைடு வந்துருச்சு பார்த்தீங்களா? தவறு தனி மாமா இங்கே பாருங்க, ஒரு சைடு அழகாக வந்துருச்சு.
ம்
உங்களோட மீன் பாருங்க, அப்படியே கம்ம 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 கம்மன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே மீன் எடுத்துகிட்டு வந்து அப்படியே சுத்தமாக உரிச்சு அலசி அதில் அப்படியே மசாலா போட்டு வறுத்தப்பா கையை தான் சுற்றுது, ரொம்ப சூடாக இருக்குது வேறு அது.
சீக்கிரம்டா இருடா.
நண்பர்களே, நம்மளோட விரால் மீன் பார்பிக்யூ செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே வெந்ததில் அதுலேயே பாதி புட்டு வச்சு தோலுகள்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமாக வெந்துருச்சு நெருப்புலையே. மேலாம் நம்ம எண்ணெய்லாம் ஊற்றி நல்லா சூப்பராக வேக வச்சுட்டோம். சுவைத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு, நெருப்புலேயே சுட்டது. இங்கே பாருங்க பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, அப்படியே பூவாக வந்திருக்குதுங்க.
ம் ஹோ மச்
how மச்சா?
ஹோ மச்
ஓ மச்சுனா?
அப்படின்னா என்னன்னு தெரியாது, சும்மா சொல்ல வேண்டியதான்.
ஹவு மச்சுனா எவ்வளோன்னு அர்த்தம்டா.
ஆஹா so so so
so மச்சா? சோ மச்சு டேஸ்டா?
ம் what nonsense your talking your taste. ஆஹா, இவ்வளோ நேரம் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு பலனை பாருங்கள். எவ்வளோ ருசியான பலனுங்க. இது மாதிரிலாம் கிடைக்குது, அவ்வளோ டேஸ்ட்டுங்க. கடையில் போய் நம்ம கே செஞ்சு கேட்டால் கூட இதுமாரி கிடைக்காது. நம்மளே செஞ்சது அம்மோ ருசியாக இருக்குதுங்க. ஆஹா, இதேமாரி நீங்களும் உங்கள் போயிட்டு யார் வீட்டு குட்டம்லாம் பார்க்காதீங்க. யார் வீட்டு குட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, இறங்கி போயிட்டு வெறா மீனை புட்டிச்சு எடுத்துகிட்டு வந்து சொல்லிகிட்டே இருக்கும்போது நாக்கு வேற ஊறுது. லைட்டாக ஒரு துண்டு உள்ளே போட்டுக்கிறேன் வேற. ம் எடுத்து வெறா மீன் எடுத்து வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மசாலாவை தட்டி நல்லா ஊற வச்சு அந்த பார்பிக்யூல போட்டு எடுத்து சாப்பிட்டா அப்பா அப்படி இருக்குங்க சுவை. அந்த மாரி டேஸ்ட்டில் இருக்கும். போதுங்க, டைம் ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.